தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் முப்பத்தி இரண்டு, இறை திருவசனம் பத்தொன்பது. நீர் திட்டமிடுவதில் பெரியவர், செயலில் வல்லவர். மானிடரின் வழிகள் எல்லாம் உமது கண்முன்னே உள்ளன. சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாருமில்ல, சொத்து என்று அள்ளிக்கொள்ள உம்மை விட ஏதுமில்ல. சொந்தமென்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாருமில்ல, சொத்து என்று அள்ளிக்கொள்ள உம்மை விட ஏதுமில்ல. இயேசுவே இயேசுவே எல்லாம் இயேசுவே. இயேசுவே இயேசுவே எனக்கெல்லாம் இயேசுவே. சொந்தமென்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாருமில்ல. உம் கிருபையினால் நான் பிழைத்து கொண்டேன், உம் பாசத்தினால் நான் திகைத்து போனேன், திகைத்து போனேன், திகைத்து போனேன். சொந்தமென்று சொல்லிக்கொள்ள உன்னை விட யாருமில்ல. உம் தழும்புகளால் நான் சுகமானேன், உம் வார்த்தையினால் நான் பலனானேன், பலனானேன், பலனானேன். சொந்தமென்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாருமில்ல, சொத்து என்று அள்ளிக்கொள்ள உம்மை விட வேறு இல்லை. மாபெரும் ஆற்றல் மிகுந்த இறைவனாய், திட்டமிடுவதில் பெரியவராய், செயலில் வல்லவராய் எம்மை கண்ணோக்குகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாள் முழுவதும் காலை கண் விழித்த நேரத்திலிருந்து இந்த நொடி பொழுது வரையிலும் உமது அன்பின் பிரசன்னத்தால் எம்மை அரவணைத்த தெய்வமே நன்றி. எம்மோடு உடன் நடந்தவரே நன்றி. எம்மோடு உறவாடியவரே உமக்கு நன்றி. எங்களோடு பேசியவரே உமக்கு நன்றி. எங்களுக்கு உயிர் மூச்சை சுவாசிக்க கொடுத்தவரே நன்றி. உமது இரு கரங்களையும் விரித்து அன்பாய் எம்மை அரவணைத்து வழி நடத்தியவரே உமக்கு நன்றி, நன்றி, நன்றி என்று நன்றிப்பாய் இசைக்கின்றோம். ஒளியும் வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருப்பவரே உமக்கு நன்றி. ஒன்றுமறியாத எம்மை நீர்தாமே உமது ஞானம், வல்லமை, ஆற்றல், சக்தி கொடுத்து உமது தெய்வீக பலத்தாய் கொடுத்து எம்மை நீர் வழி நடத்தி இருக்கிறீரே ராஜா, உமக்கு நன்றி. சுமை தாங்கியாய் இருந்தீரே, உமக்கு நன்றி. இமைகள் மூடாது எம்மை காத்து கொண்டீரே, நன்றி ராஜா. அப்பா, நாங்கள் வழி தெரியாத ஆட்டை போல அலைந்தோமே, திசை தெரியாத படகை போல துடித்தோமே, வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே என்று கூறி எம்மை கரம் பிடித்து வழி நடத்தினீர் ஆண்டவரே. உம்மை அன்றி யாரும் இல்லை எமக்கு தகப்பனே. அதனை நாங்கள் இந்த நாளில், இந்த இரவு வேளையில், இந்த ஜெபத்தின் வழியாக நாங்கள் பாடிய பாடல் தகப்பன, சொந்தமின்றி யாரும் இல்லை, உம்மை விட ஏதும் எங்களுக்கு இல்லை ராஜா. அத்தகைய சொந்தக்காரராய் மகிமைக்கு பாத்திரராய் இருக்கின்ற அன்பு தெய்வமே, எங்களை உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பன. எம் உடலின் ஒவ்வொரு பாகங்களையும், ஒவ்வொரு நாடி நரம்புகளையும், ஒவ்வொரு திசு அணுக்களையும் உம் தெய்வீக பாதத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. சாலமோனின் ராஜாவே, சாரோனின் ரோஜாவே, சிங்காசனம் வீற்றிருப்பவரே, யூத ராஜ சிங்கமாய் இருப்பவரே, உமக்கு நன்றி, நன்றி, நன்றி என்று கூறி எங்களை முழுவதும் இந்த அகிலம் முழுவதையும் இந்த இரவு பா நேரத்தில் உம் திருவடியில அர்ப்பணிக்கின்றோம். அப்பா பிதாவே, நாங்கள் வழி தப்பி திரிந்திருக்கின்றோம், பாவ வழியிலே நாங்கள் புரண்டிருக்கின்றோம். எங்களை மன்னியும் தகப்பன, உமது தெய்வீக பலத்தால் எங்களை திடப்படுத்தியருளும் ஆண்டவர. எப்போதும் எம்மை கைவிடாதவர, எம்மை விட்டு விலகாதவர, எம்மை உமது இறக்கை கோட்டைக்குள்ளே வைத்து சுமந்து காப்பவர. இந்த இரவு பொழுதிலும் அகில உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம் திவ்ய கோட்டைக்குள் வைத்து அரவணைத்து காத்தருள வேண்டுமாய் உம்மிடத்தில் செபித்து எங்களை முழுவதும் சிரம் தாழ்த்தி கரம் குவித்து இந்த அகிலத்தை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழி நடத்தியருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.